ஜீ தமிழில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகும் சரிகமப சீசன் 5ற்கு ரசிகர்கள் கூட்டம் ஏராளமாக உள்ளது. பாடல் நிகழ்ச்சியில் விஜய் டிவியின் சூப்பர் சிங்கர் தான் டாப்பில் இருந்தது. தற்போது அந்த நிகழ்ச்சியே தூக்கி சாப்பிடும் அளவிற்கு சரிகமப நிகழ்ச்சி உள்ளது. கடைசியாக சிறுவர்களுக்கான சீசன் பிரம்மாண்டமாக நடந்து முடிய இப்போது பெரியவர்களுக்கான 5வது சீசன் ஒளிபரப்பாகி வருகிறது. இந்நிலையில் எந்த சீசனிலும் இல்லாத வகையில் இந்த சீசனில் வெற்றியாளர்களுக்கு மாபெரும் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த 5வது சீசனில் வெற்றி பெறும் போட்டியாளருக்கு ரூபாய் 60 லட்சம் மதிப்புள்ள ஒரு வீடு பரிசாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து முதல் ரன்னர் அப் இடத்தை பிடிக்கும் போட்டியாளர்களுக்கு ரூபாய் 10 லட்சமும், இரண்டாவது ரன்னர் அப் போட்டியாளருக்கு 3 லட்சம் மதிப்புள்ள தங்கங்கள் வழங்கப்பட உள்ளதாம். அதோடு மக்களின் மனம் கவர்ந்த ஒரு போட்டியாளருக்கு 5 லட்சம் மதிப்புள்ள தங்கம் சிறப்பு பரிசாக வழங்கப்பட உள்ளதாம்.